என்ன மைனர, ஒரு டீ சாப்பிட்டு போறது?
வடா. என்னடா கேட்ட?
ஒரு டீ சாப்பிட்டு போறதுன்னு சொன்னேன்.
யார பாத்திரா டீ சாப்பிடுறியான்னு கேக்குற?
என்ன மைனரை கேட்டேன், ஒரு டீ தானே சாப்பிட்டு போக சொன்னேன்.
எப்படா நீ என்ன பார்த்து சொல்லலாம்? இந்த ஊர்லயே ரெண்டாயிரம் ரூபாய் பட்டு வேஷ்டி சட்டை, நாற்பத்தி ஆறு ரூபாய் கிராப்பு, ஐம்பது ஏக்கர் நஞ்ச, ஐம்பது ஏக்கர் புஞ்ச, இருபது பசுமாடு, இருபது எருமாடு.
அண்ணே
ஆ, ஒன்ன மறந்துட்டேன், இருபத்தி ஒரு எருமாடு. இத்தனைக்கு சொந்தக்காரன் நான் தான்டா.
யாருண்ணே?
நடுவு பேசாதடா நாயே, சேர கொண்டு போய் போடுறா. டேய், இதெல்லாம் தர டிக்கெட்டுக்கு உட்காரடா, இங்க போடு. ம், வாடாங்க. இதெல்லாம் ஒரு கடைன்னு என்ன டீ சாப்பிட சொல்ற. சைனா தெரியுமாடா? சைனா?
தெரியாதுன்னு.
நான் சைனாவிலேயே போய் டீ சாப்பிட்டு வந்தவன்டா.
ஏப்பா சைனாட்டி இருக்கு?
இருக்குங்க.
சூடா சைனாட்டி ஒண்ணு போடு. இங்க சைனாட்டி இருக்கும்போது சைனாவுல போய் சாப்பிடுறாங்களாம்.
கூட.